Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பாத்தீங்கன்னா குழந்தைக்கு நீங்க ரொம்ப நாளா வந்து முயற்சி பண்ணியும் கரு தங்கவே வந்து மாட்டேங்குதா? அப்ப நான் சொல்ற இந்த 4 விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. கண்டிப்பா நெக்ஸ்ட் மந்தே உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் வந்து வரும். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உடனே பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து வந்தடையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்பெல்லாம் நிறைய பேருக்கு பிரெக்னென்ட் ஆகிறதுக்கு லேட் ஆகிறதுக்கு காரணம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட உணவு பழக்க முறையும் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸும் மாறினதுனால தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் நீங்க வந்து சேஞ்சஸ் பண்ணும்போது கண்டிப்பா கருத்தரிக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகம் இருக்குங்க, அதுவும் சீக்கிரமாவே. அப்படி நீங்க ஃபாலோ பண்ணக்கூடிய முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தரலாமா? ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிரெக்னன்சிக்கு நீங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க இந்த விஷயத்த நீங்க வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதாவது முக்கியமான விஷயம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா உங்க பீரியட்ஸ் வந்து ரெகுலரா வந்து இருக்கணும். உங்களோட பீரியட்ஸ் இர்ரெகுலரா வந்து இருக்கும்போது நீங்க பிரெக்னன்சி ட்ரை பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா பிரெக்னென்ட் ஆகிறதுக்கு லேட் ஆகும். இர்ரெகுலரா இருக்கிற பீரியட்ஸை வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரெகுலர் ஆக்கிட்டு அதுக்கு பிறகு நீங்க இன்டர் கோர்ஸ்ல வந்து இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அடுத்த மாசமே வந்து கருத்தரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இர்ரெகுலரா இருக்கிற பீரியட்ஸை எப்படி ரெகுலர் ஆக்குறதுன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாலியா உருண்டையவே நீங்க வந்து எடுத்துக்கலாம். பீரியட்ஸ் ஆன ஃபர்ஸ்ட் 3 டேஸ் நீங்க எடுத்துக்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் வந்து கிடைக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா யாரெல்லாம் எடுத்துக்கலாம், எப்படி எடுத்துக்கலாம்னு நிறைய கொஸ்டின் கேட்டுக்கிட்டே வந்து இருக்கீங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் தனித்தனியா வந்து இதுக்காகவே 4 வீடியோ வந்து நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ ஒன் பை ஒன்னா நீங்க வந்து செக் பண்ணி பாருங்க. முதல் விஷயம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா நீங்க பிரெக்னன்சிக்கு நீங்க ட்ரை பண்ணும்போது irregular பீரியட்ஸா இருந்தாலும் சரி, ஹார்மோன் இம்பேலன்ஸா இருந்தாலும் சரி, உங்களுக்கு சாக்லேட் கிஸ்ட் இருக்கு அப்படின்னாலும் சரி, ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கு அப்படின்னாலும் சரி, இல்லைன்னா PCOD PCOS problem இருக்கு அப்படின்னாலும் சரி, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்க இந்த சாலியா உருண்டையை வந்து நீங்க எடுத்துக்கலாம். டியூப் பிளாக் இருக்கிறவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து எடுத்துக்கும் போது அந்த பிளாக் வந்து சரியாகுது. இது சரியாகி ஒரு சிஸ்டரும் வந்து பாத்தீங்கன்னா பிரெக்னென்ட் ஆயிருக்காங்க. ஸோ எவ்வளோ பெரிய ஹாப்பியான மூமெண்ட் வந்து தெரியுமா? ஸோ இதுவும் உங்களுக்கு வந்து நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம சாலியா உருண்டையை வந்து ஒரு முறை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நல்ல வந்து ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஸோ irregular பீரியட்ஸ் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா இந்த சாலியா உருண்டை நீங்க சாப்பிடும்போது வந்து பாத்தீங்கன்னா ரெகுலர் பீரியட்ஸா வந்து மாறிடும். அதுக்கு பிறகு நீங்க இன்டர் கோர்ஸ்ல வந்து நீங்க இருக்கும்போது கண்டிப்பா பாசிட்டிவ் ரிசல்ட் நெக்ஸ்ட் மந்தே வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் முக்கியமான விஷயம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பீரியட்ஸ் வந்து பீரியட்ஸ் ஃப்ளோலாம் வந்து நின்றதுக்கு பிறகு, அதாவது பீரியட்ஸ் ஆன 11வது நாள்ல இருந்து 16வது நாள் வரை வந்து பாத்தீங்கன்னா நீங்க இன்டர் கோர்ஸ்ல வந்து ஈடுபடணும். அதாவது ஒரு நாள் கூட விடாம நீங்க வந்து ஈடுபடணும். அப்படி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா பாசிட்டிவ் ரிசல்ட் வந்து நெக்ஸ்ட் மந்தே வந்து கிடைக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி வந்து டெய்லியுமே வந்து இருக்க முடியாது. 11 to 16 வரை வந்து பாத்தீங்கன்னா தினமுமே இன்டர் கோர்ஸ்ல வந்து இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னா நான் சொல்ற இந்த 3 டேஸ்ல வந்து நீங்க வந்து இருக்கும்போது கண்டிப்பா பாசிட்டிவ் ரிசல்ட் வந்து கிடைக்கும். இப்ப 11th டே நீங்க வந்து இன்டர் கோர்ஸ்ல இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா 13th டே நீங்க வந்து இன்டர் கோர்ஸ்ல இருங்க. அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா 15th டே வந்து இன்டர் கோர்ஸ்ல வந்து இருங்க. இந்த மாதிரி 11 to 16th வரை இருக்கிற டேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு 3 டேஸ் வந்து நீங்க வந்து இன்டர் கோர்ஸ்ல வந்து இருக்கலாம். அதே மாதிரி நீங்க 11th டே வந்து நீங்க இருக்க முடியல அப்படின்னா 12th டே இருங்க. அதுக்கு பிறகு 14th டே வந்து இருங்க. அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா 16th டே வந்து நீங்க இருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நாள் விட்டு விட்டு இருக்கும்போது உங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகம் வந்து இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த 3 டேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு 3 டேஸை நீங்க வந்து கால்குலேட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்க அந்த டேஸ்ல இன்டர் கோர்ஸ்ல இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா கருத்தரிக்க வாய்ப்பு இருக்கு. தேர்ட் விஷயம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா பிரெக்னன்சிக்கு நீங்க ட்ரை பண்றீங்க அப்படின்னா நீங்க ஹோட்டல் ஃபுட்ஸ் எல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. நல்ல ஹெல்தியான ஃபுட்டா நீங்க வீட்லயே செஞ்சு ஹோம்மேட் ஃபுட்டாவே வந்து சாப்பிடுங்க. இதை நான் என்னோட pregnancy tips வீடியோஸ்ல நிறைய வீடியோஸ்ல வந்து நான் சொல்லியிருக்கேங்க. ஏன்னா ஜங்க் ஃபுட் நீங்க சாப்பிட்றதுனாலையும் ஹோட்டல் ஃபுட் சாப்பிட்றதுனாலையும் உங்களுக்கு டிரான்ஸ் ஃபேக்ட் வந்து அதிகமா வந்து இருக்குங்க. அதுல இது கருத்தரிக்கிறதுக்கு தடையா வந்து மாறுதுங்க. ஸோ முடிஞ்ச வரை வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஹோட்டல் ஃபுட்ஸையும் ஜங்க் ஃபுட்ஸையும் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம பேக்கெட்ல எந்த ஃபுட்டெல்லாம் வந்து உங்களுக்கு ஸ்நாக்ஸா வந்து விக்குதோ அந்த ஃபுட்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம பேக்கரி ஐட்டம்ஸும் நீங்க வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் முக்கியமான விஷயம், நாலாவது விஷயம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா தூக்கம். தூக்கங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நீங்க பிரெக்னன்சிக்கு ட்ரை பண்றீங்க அப்படின்னா குறைஞ்சது 8 மணி நேரமாவது நீங்க வந்து தூங்கணும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இன்டர் கோர்ஸ்ல இருந்ததுக்கு பிறகு நான் வந்து சொல்றேன். ஸோ இன்டர் கோர்ஸ்ல இருக்கும்போது உள்ள டைமிங்கை வந்து நீங்க வந்து மைனஸ் பண்ணிருங்க. ஸோ அதுக்கு பிறகு நீங்க தூங்கக்கூடிய நேரம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க 8 ஹவர்ஸ் தொடர்ச்சியா வந்து நீங்க வந்து தூங்கணும். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்க தூங்கும்போது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ஹார்மோன் வந்து நல்லா வந்து வேலை செய்யும். சரியான அளவு வந்து பாத்தீங்கன்னா சுரக்கும். ஸோ இந்த மாதிரி உடம்புல சரியான அளவு ஹார்மோன் அளவு வந்து சுரந்து கரெக்டா வந்து நீங்க ஃபுட்டு வந்து எடுத்துட்டு ஹோம்மேடு ஃபுட்டா நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டா வந்து நீங்க எடுத்துட்டு நான் சொன்ன இந்த tips எல்லாம் வந்து நீங்க ஃபாலோ பண்ணி நீங்க இன்டர் கோர்ஸ்ல இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நெக்ஸ்ட் மந்த்தே கருத்தரிக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகம் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம நம்ம saliya urundai நீங்க சாப்பிடும்போது irregular periods மற்ற எந்த பிரச்சனையா இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா சரியாகுது. ஸோ ஒரு முறை அந்த மருந்தை வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைச்சிச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களும் பயனடையட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். வேற ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கண்டிப்பா கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவா அதை வந்து போஸ்ட் பண்றேன்.